கண்ணகி முருகேசன் ஆணவ கொலை வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புக்கு பாடுபட்ட வழக்கறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்களுக்கு பாராட்டு விழா. தலைமை வழக்கறிஞர் பொ. ரத்தினம் அவர்கள். கண்ணகி முருகேசன் ஆணவ கொலை வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புக்கு பாடுபட்ட வழக்கறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்களுக்கு பாராட்டு விழா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது.
இதை பத்தி ஒரு புஸ்தகமாவே கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நிறைய பாடவினைகள்லாம் இதுல இருக்கு, படிப்பினைலாம் நிறைய இருக்கு. இந்த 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 வழக்கை பொறுத்த வரைக்கும் கடைசியாக சொல்லணும்னா நமக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு மேல அவநம்பிக்கை இருக்கு. ஜட்ஜுங்க கண்டிப்பாக எல்லாரும் சொல்ல வரல, நிறைய பேர் ஜாதி உணர்வோட பாக்குறாங்க. நம்ம சொல்றோம், இந்த நீதிமன்றத்தை போகும்போது இந்த ஜட்ஜுடைய பார்வை எப்படி, அந்த ஜட்ஜுடைய பார்வை எப்படி, இதெல்லாம் கால்குலேஷன் போகுது. வெளியில பேசும்போது இல்ல இல்ல ஜாதி இல்லை அப்படின்னு சொல்றோம், உண்மையில இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல எந்த காரணத்தை கொண்டும் நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கணும்ன்ற நம்பிக்கை விடக்கூடாது. 10 கேஸ்ல 9 கேஸ் தோத்தா கூட ஒரு கேஸ் ஜெயிக்கும். அந்த ஒரு கேஸ் வச்சு அடுத்த 10 கேஸ் அவங்க பார்க்கணும். அது மாதிரியான ஒரு வழக்கு தான் முருகேசன் கண்ணகி வழக்கு. இது வரலாற்று மிக்க ஒரு வழக்கு. இது தமிழ்நாடுக்கு மட்டுமல்ல, இந்த வழக்கு முருகேசன் கண்ணகி வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு வரப்போற காலகட்டத்துக்கு முக்கியமான ஒரு வழக்கா விளங்க போகுது. அந்த தருணத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தாலும் அவருக்கு எப்பொழுதும் அவர்களை ஞாபகப்படுத்தும் வகையில் இது ஒரு உதாரணமாக விளங்கும் என்றுதான் என்னுடைய கருத்து. ஆகையால இந்த நீண்ட பயணத்துல பல பேர் இருந்திருக்கக்கூடிய பின்னணியில நானும் என்னோட கூட சேர்ந்த மற்ற வழக்கறிஞர், எங்க குழு இருக்காங்க, எங்க ஆபீஸ்ல இருக்கிற குழு எல்லோருக்கும் சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. மற்ற நண்பர்களோட சேர்ந்து இது கூட்டு ஒரு வழிமுறையை தான் இந்த தீர்ப்பு வந்தது. இதே போலதான் மற்ற வழக்கறிஞர்களும் அணுகணும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இறுதியாக பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றி ஓய்வு பெற்று நம்மோடு இருக்கிற கண்ணன் அவர்கள் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் இதில் நிறைய சாதி கொடுமையை பார்த்தவர். அவர் வழக்கறிஞராக இருக்கையில் ஒரு தலித் சட்டக்கல்லூரி மாணவர், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரை பாண்டிச்சேரியில் படித்தார். அவரை போலீஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணி பெரிய இதெல்லாம் பண்ணிட்டார். அதுக்கு விசாரணை கமிஷன் போட்டாங்க. அதில் சாட்சியாக வந்து சாட்சி வந்தார். அவர் சில காரணங்களுக்காக இந்த உயர்நீதிமன்றத்தில் அவரை நீதிபதி ஆக்கக்கூடாது என்று சில பேர் எடுத்த முயற்சியின் காரணமாக பாண்டிச்சேரி என்பவர் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துக்கு நீதிபதியாக அப்ப இருந்து நாங்கள்லாம் ஒன்றா தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் அவர் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு நடக்கிற கொடுமைகளை அவர் ரொம்ப ஆழமாக பார்க்கக்கூடியவர். அது தன்னால் இயன்ற பணிகளை தளராது செய்யக்கூடியவர்.
இன்னொரு நீதிபதி சொல்றாரு, இதை நீங்க வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்கல்ல, பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு சினிமா பார்த்துட்டு கடைசி இரவுல எங்கேயா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கு, இதுதான் நீங்க ஓடி வந்தீங்களா? பாப்கார்ன் சாப்பிடுறதுக்காகவும் சினிமா போறதுக்காகவும் வந்து எங்கிட்ட தற்காப்பு கேட்பீங்களா? உங்களுக்கு அதனால தற்காப்பு கிடையாது. இது இன்னொரு நீதிபதி. ரெண்டாவது விஷயத்துல இருந்து ஃப்ரம் that to another. இன்னொரு நீதிபதி கேட்கிறாங்க அடுத்த ஒரு வாரத்துல இன்னொரு தீர்ப்புல பாப்கார்ன் அவர் சொன்னாரு, இது வந்து சின்ன பெண்ணா இருக்கு, 15 வயது பெண்ணோட இன்னொருத்தன் ஓடி வந்திருக்கான். இப்ப பாக்ஸோ அஃபென்சஸ்லாம் இருக்கு. ஆனா பாதுகாப்புன்னு வர சமயத்துல என்ன வயசு முக்கியம்? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டாங்க, அதுல வந்து ஒரு பெண் 18 வயசுக்கு தீங்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நீதிபதி சொல்றாரு, நீ வந்து போனதே தப்பு, சின்ன ஒரு பெண்ணோட 15 வயது 15 வயசு பெண்ணோட நீ வந்திருக்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்டிஷன் போட்டுக்கிறது தப்பு. அதை தவிர நீ பண்ணிருக்கக்கூடிய துரோகம், ஒரு சின்ன பெண்ணை வந்து ஒரு மைனர் பெண்ணை அழைச்சிட்டு வந்திருக்க நீ, அதனால அதுக்காகவும் ஒன்ன பேர்ல தான் நடவடிக்கை எடுக்க முடியும். போலீஸ வந்து அவர் உடனே கேஸ் அவர் மேல ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி தற்காப்புக்கு வழி கிடையாது அப்படின்னு சொன்னார். இந்த மூணு தீர்ப்பையும் என்னோட தீர்ப்புல சொன்னேன். இது மாதிரி என்னோட நீதிபதி நான் சொல்லும் போது என்னுடைய நான் அந்த சொன்ன நீதிபதிகள் அத்தனை பேரும் கூட கோர்ட்ல இருக்காங்க. They were all sitting, they had not retired. All these judgments were all taking place in probably about less than a year's time. ஒரு வருடத்துக்குள்ள நான் பார்த்தது உடனே சமீபத்துல என்ன தீர்ப்புகள் கொடுத்திருக்காங்க, எனக்கு முந்தின நீதிபதிகள் இந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல உட்கார்ந்து போது என்ன செய்துட்டு இருக்காங்க, என்ன மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா இது மாதிரி உத்தரவு தான். அது மாதிரி நீதிமன்றங்கள்ல நீதி எல்லா சமயத்திலும் கிடைக்கும்ன்றது நிச்சயமே கிடையாது, உத்தரவாதமே கிடையாது. அவர் எந்த ஜாதி சேர்ந்தவர், அவர் மனசுல எப்படி இருக்கு, அவர் எப்படி பழைய தீர்ப்புகள்லாம் அவர் எப்படி செய்திருக்காரு, இதெல்லாம் கவலைப்படணும். இதெல்லாம் கவலைப்பட்டு நீட்டி ஒரு கடைசியில தீர்ப்பு கிடைக்கும்.
கைகூப்பி எனது குடும்ப சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியானது ஒரு மிக சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் மிக்க நன்றி கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய தினத்தில் நான் எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை எங்களுக்கு. நாங்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம் என்று கூறுகின்றேன். இந்த எனது அண்ணனுடைய கொலை வழக்கில் ஒரு சில தகவலை மட்டும் ஐயா பற்றி சொல்ல விரும்புகின்றேன். அதாவது எனது அப்பா சிறையில் இருக்கிறார், என் அண்ணனை என் அப்பா தான் கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 பேருடன் வழக்கறிஞர் மற்றும் சமூக ஆர்வலருடன் என் வீட்டுக்கு வருகிறார். அப்போது நான் மட்டும் இருக்கிறேன். பின்பு சில ஊர் உறவினர்களும் இருக்கிறார்கள் என்னுடன். இந்த வழக்கை பற்றி நன்கு விசாரித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் விசாரித்துவிட்டு என் ஊர் மக்களிடமும் விசாரிக்கிறார். சரி என்று சொல்லிவிட்டு ஐயாவை நான் விருதாசலம் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றுவதற்காக செல்கிறேன். அப்பொழுது ஐயாவை பஸ்ஸில் ஏற்றிவிட்டு அமர்ந்துவிட்டு, ஐயா இந்தாங்க ஐயா ஒரு 500 ரூபாய் பஸ் பார் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். உடனே ஐயா சொன்னது ஒரே வார்த்தை, இல்லைங்க பணம் வேண்டாங்க, எனக்கு பணம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களை பிரதராக நினைக்கிறேன், பயப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள் அனைவரும் அப்படி என்று சொன்னார்கள். அன்னைக்கு எனக்கு ஒரு பிரதர் கிடைத்தார். இன்றைக்கு எனது குடும்பத்திற்கு இத்தனை பிரதர்கள் கிடைத்துள்ளார்கள் என்பதை நான் பெருமையுடன் நன்மை சொல்கின்றேன்.
ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, அம்பேத்கர் பற்றி படிங்க, அம்பேத்கர் பற்றி படிங்கன்னு சொல்லிட்டு. அதாவது நான் தெரிந்தது அவருக்கு பிறகு அம்பேத்கரை படிக்க தொடங்கினேன். பெங்களூர் சட்டக்கல்லூரியிலும் படிக்க தொடங்கினேன். பின்பு அதில் தெரிஞ்ச விஷயங்கள், அது அம்பேத்கர் சொன்னது போல கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்றத நாம் தெரிந்து கொள்கிறோம். அது அனைவருக்கும் நமக்கு தெரியும். இதில் உண்மையாகவே என்னவென்றால், உண்மையாகவே இங்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் மிக்க கற்றவர்கள். பின்பு அதே போன்று எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஐயாவுடன் ஒன்று சேர்ந்துள்ளீர்கள் அனைவருமே. கடைசியாக எனது குடும்பத்துக்காக மட்டுமல்ல, சமூக நீதிக்காக போராடி இந்த வெற்றியை பெற்றுள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது குடும்பம் சார்பாகவும் எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இங்கு வந்திருக்கக்கூடிய மேடம், சார், ஐயா அனைவரும் பேரும் எல்லாத்துக்கும் நம்மளாம் தெரியும். சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இப்போ. ஆகவே தொடர்ந்து இந்த சமூக நீதிக்காகவும் தலித் மக்களுடைய நலனுக்காகவும் தொடர்ந்து ஐயாவோட தொடர்ந்து எங்கள் குடும்பமும் நாம் அனைவரும் சேர்ந்து பயணிப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்க ரெண்டு பேர், இங்க வந்து ரெண்டு பேர் இந்த சைடு.
இங்க ரெண்டு பேர் வாங்க. போனை லைட்டா கீழே இருக்குண்ணே. போனை கொஞ்சம் கீழே.
வெளியில எடுத்தா.
என்ன அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது ஒன்றும் தொலைஞ்சது கூட தெரிஞ்சிச்சு. ரெண்டாவது
போட்டோ.
ஏன்பா கட்டமாக வருது? இருக்கு, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. மேடம் மேடம் மேடம், உங்கள் செல்லு கொடுங்க, உங்கள் செல்லு. அப்படி இல்லை இல்லை இல்லை. ஆ ரைட், அப்படியே அப்படியே ரைட், அப்படியே நீங்கள் இங்கே போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க சார். சுகுமார் சார்.
கண்ணகி முருகேசன் ஆணவ கொலை வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புக்கு பாடுபட்ட வழக்கறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்களுக்கு பாராட்டு விழா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது.
மேடம், நீங்களும் நில்லுங்க.
கண்ணு முழிச்சதால இந்த தங்கச்சி.
மேடம், நீங்களும் நில்லுங்க.
நீங்களும் நீங்களும் நில்லுங்க.
நாங்க எடுக்கிறோம். நீங்க நில்லுங்க.
இப்படி குடுற மாதிரி எடுமா. ரைட்.
இதுக்கெல்லாம் தேவையில்லை. கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
Sir, token of love.
இல்ல, அது
சீதர் கொடுத்துட்டு வா. கட்டு, கட்டு, கட்டு.